போக்கவே சிலர் இவர் இரண்டிற்கும் இல்லை தன் கருத்துக்களை எப்போதும் எளிய முறையில் எளியவர்களிடம் பேசும் இயக்குனர் பேரரசு அவர்களை நேரம் கருதி சில வார்த்தைகள் குறைஞ்சதுனால ஓகேதான் அதுவே நான் பாதி பேசி இருப்பேன் ஒருத்தர் பேசினார் கே ராஜீவ் சார் நான் கான்டெக்ட் பேச மாட்டேன் பேச மாட்டேன்ட்டு மொத்தம் பேசிட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் நான் என்ன பேசணும்னு யோசிக்கம்போது அதுக்கடுத்து நம்ம தலைவர் உதயகுமார் சார் அவர் பேசுனதுக்கப்புறம் நான் என்ன முடிஞ்சு வச்சு நம்ம மூளை நடி வச்சுருக்க வேண்டியதா சிங்கார வேலைனு பொறுத்து அவர் டேஸ்ட் பண்ண படத்தை முக்கப்படம் பண்ணார்னா எவ்வளோ தைரியம் இருக்கும் நம்மளை பார்த்து நம்ம அதை தட்டி விசில் அடித்து அதை வெட்டி படம் பார்த்திக்கணும் நம்ம நம்ம எவ்வளோ முட்டாலம் அது வந்து புத்திசாலியாக படத்தை படம் பாக்க நம்மலாம் முட்டாலாம் நீங்களாம் அந்த படத்தை இப்போ விட்டுருக்கணும் அந்த மாதிரி படத்தை பண்ணி நீங்கள் இப்போ விடுங்க நிறைய பேர் காத்துருக்காங்க இப்போ கருவாடை கொண்டு வருவீங்களே அவன் அவங்க பருத்துருவாங்க கருவாடை நல்ல வேலைக்கெல்லாம் இருபது யூஸ் முன்னாடி பண்ணிட்டீங்க நீங்களாம் தப்பிச்சிட்டீங்க பார்ட் டூ இருங்க நீங்கள் வாங்க பார்ட் டூ வாங்க நாங்கள் பார்த்துட்டு வரோம் கலைஞாணி கமல்ஹாசனை வச்சுக்கிட்டு அப்போ உலக நேரம் சொல்லப்படாட்டி அது எப்படி சொல்கிறேன் இப்படி பழகிட்டோமா கேக் ஒரு கேஹெச் வச்சுட்டு சிங்காரோட ஓட்டத்தை சும்மா ஓட சார் எங்கேயுமே போர் அடிக்கல எல்லாம் ரசித்தான் குஸ்பு அப்போ குஷ்பு குஸ்பு இட்லாம் ஃபேமஸ் ஆன டைம் ஆனால் அதுவும் காரணம் நீங்கள் உங்கள் கதையை விட்டுருங்க எங்களுக்கு குஸ்பு முக்கியம் அப்போ அது பாருங்க சின்ன வயசில் ஜட்டி போட்டு விட்டீங்களா ஓடாது அது போட்டு குழந்தையில குழந்தை குஸ்புக்கு ஜட்டி போட்டுப்பாரு பார்த்த பூரா அந்த குழந்தையா பார்க்கல குஷ்பா பார்த்துட்டான் அப்போ வெட்டி அடையாது நாங்கள் முன்னாடம் பார்த்தோம் வரும்போதும் பார்த்தோம் மொழியோட பார்த்தோம் ஓகே இந்த படத்தின் தயாரிப்பாளர் கார்த்திகேசன் அவருடைய பலம் வந்து தெரிஞ்ச வச்சு நட்பு தான் என்ன விட உறவுகளை விட நட்பு தான் எப்பவுமே முக்கியம் நட்பு தான் எப்படியா இருந்தாலும் கூட இருப்பாங்க உறவுகளும் அப்படி இல்லை நல்லா இருந்தால் கூட இருப்பாங்க நல்லா இல்லைன்னா புளிஞ்சு விட்டிருவாங்க அந்தளவுக்கு ஒரு அந்த நட்பெலாம் அன்றைக்கி நட்பு தான் வந்துருக்காங்க நினைக்கிறேன் அடுத்த கூட ஆடை லாங்கி வந்து நேர் செடிதில் வைங்க அளவுக்கு நட்பு வட்டும் கூடணும் ஒரு போராட்டம் ஒரு இருபத்தி நிமிஷமாக சினிமா நேசிக்கிற தான் வரும் சார் இது வந்து ஒரு வியாரம்பு ஒரு வியாபாரமாக பார்த்தாலோ இல்லை ஒரு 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 முகமாக பார்த்தாலும் இத்தனை வருஷம் பிரச்சனை வந்து ஜெயிக்க முடியாது அது அது ஒரு சினிமா நேசிக்கணும் லவ் பண்ணோம் இங்கே லவ் பண்ணியிருக்கியா நீ லவ் பண்ணால் கொண்டாந்தினா கொண்டு வந்தாங்க அப்புறம் இந்த கதை இப்போ ஒரு இயக்குனர் வந்து தன்னோட கதையே இயக்குனார்னா அது ஒரு பிரச்சனையும் இருக்காது அது பெரிய விஷயம் இல்லை ஏன்னா கதை கதையில் அவங்க ஊருக்கு போய் திரைக்கதை பண்ணி வசனம் எழுதி தாங்களே இயக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது இன்னொருத்தர் கதையை இயக்கும்போது தான் அது பெரிய விஷயம் ஏன்னா சின்ன பயம் இருக்கும் அந்த கதாசிரியர் என்ன நினச்சி என்ன பூர்வமாக பண்ணியிருக்காரோ அது எடுத்துடக்கூடாது அது ரொம்ப ஒரு கவனம் இருக்கும் பயம் இருக்கும் இப்போ வரைக்கும் நான் இப்போ என் படம் இல்லாமல் நான் தான் கதை அதனால் அது ஒரு சுதந்திரம் இருக்கும் இன்னொருத்தர் கதையை பண்ணுறேன்னா எனக்கு இப்போவே கையால் ஆட ஆரம்பிச்சிடுவோம் ஏன்னா அங்கே வந்து அது இன்னொருத்தருடைய சொத்து அது அதை செலுத்துகிறதுங்கிறது ஒரு டேஞ்சரான விஷயந்தான் அப்போ ஒரு கதாசிரியர் கதையை ஒரு இயக்குனர் எடுக்கிறதுக்கு அப்படின்னா ஒரு பிடிசிற கதையை ஒரு இயக்குனர் எடுத்துகிறேன்னு வச்சுங்க எவ்வளோ இவ்வளவு தில்லு இருக்கணும் எவ்வளவு தைரியம் இருக்கணும் எவ்வளவு கான்ஃபிடென்ட் இருக்கணும் ஆ ஆ இது மூலம் தேவையில்லை கான்ஃபிடென்ட் மூணதான் அங்கே இருக்கார் ஸோ அவர் அவர் நினச்சத ஒரு செயல்படும் மாக்கணும் அதே என்ன செய்யணும் ஒரு கதாசிரியர் கதை எடுத்து பண்ணும்போது பிரச்சனை ஏன்னா புரொடியூசரு அவர் தான் பணம் போட்டிருக்காரு இன்னும் அதோடு பாருங்க ப்ரொடியூசர் கதையை கொடுத்துட்டு பணத்தை போட்டு இருந்தால் பரவாயில்லை கோயம்புத்தூர் இருந்தால் பரவாயில்ல கூடவே இருக்கார் அப்போ ஒரு சீன் எடுக்கும்போதும் புடிசரை பார்த்துருப்பார் இந்த ஆள் முடியும் எடுக்கணுமா அது உண்மையிலேயே இது புது அனுபவம் தான் அவருக்கு நம்ம மணிமூர்த்திக்கு அதனால் இங்கேயே நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க ஏன்னா இருக்கிறதே சந்தோஷமாக பதில் யாருன்னா பிடிச்ச நல்லா சிரிச்சமூகமாக ஒரு மினி மினிச்சக்கர்த்தி மாதிரி மினி சக்கரவர்த்தி மாதிரி ரைட்டில் பார்க்கும்போது அப்படியே டக்குனு மினிச்சகர்த்தி மினிச்சக்கரவர்த்தி எங்களுக்கு அப்படி சரி டைரக்டர் எல்லாருமே ஹீரோ எல்லாமே ஹீரோயின் எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க இருந்து தெரிஞ்சு வச்சு படம் நல்லா வந்திருக்குன்ட்டு திரி இங்கேதான் ஓகே அவர் கதை ஒரு இது ஒரு திரைக்கதை இங்கே ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்துச்சு குடிச்சர் பேசும்போதும் சரி இயக்குனர் பேசும்போதும் சரி கதாநாயகன் பேசுபோதும் சரி கதாநாயகி அனுஷிகா கட்ட பேர் வச்சுட்டி தான் வச்சிருக்கேன் நீங்க தான் மறந்துட்டியே இல்லை இல்லை நீ கேட்டதுனால நம்ம மறந்துடக்கூடாது அதுக்கப்புறம் நானே மூஞ்சிய பார்த்தேன் நீங்க அழகா நான் பார்த்தேன் நீங்க ரசிச்சிட்டே நான் பார்த்தே இல்லை சின்ன கவுண்டர் பார்த்து ரசிச்சிருக்காரு அப்ப நல்ல ஹீரணத்தை இருக்கும் என்ன சுகன்யா பம்பர் விட்டு வரு அதனால் வந்து ரசன் அவர் கரெக்டாக இருக்கும் அப்புறம் நானும் பார்த்தேன் கலையாக இருக்கீங்க அனுசூயா அவர் சொன்ன மாதிரி பெரிய ஹீரோன் ஆகிருக்கீங்க கண்டு மாதிரி மாறி போச்சு ஏன்னா எல்லாம் பேசும்போது ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் படத்தை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் நீங்கள் பார்த்துட்டு வெட்டியிட வைக்கீங்க நாங்கள் இந்த மாதிரி அவர் கதையை நான் முடிச்சோட நான் பண்ணியிருக்கேன் எல்லா பொறுப்பையும் மக்கள் டுட்டாங்க ரசிகர் டுட்டாங்க நாங்கள் அப்படி பண்ணியிருக்கேன் இப்படி பண்ணியிருக்கேன் மாதிரி பணம் வந்ததில்ல அப்படின்னு நீங்கள் பில்ட்டு பண்ணியிருந்தோன்னா கொஞ்சம் டேஞ்சர் ஆகி போகலாம் அது இல்லை அதனால் தன்னடக்கம் தான் மனிதருக்கு மிகப்பெரிய வெற்றி அந்த தன்னடக்கம் வந்து பிடிச்சிட்டு இருந்துச்சு இயக்குண்டு இருந்துச்சு நம்ம அசோக் ஹீரோட்டு இருந்துச்சு இந்த விஷயம் நம்ம ட்ரெயினில் பாடல் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சாங் அந்த திருவிழா அட்மாஸ்பியர் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு உண்மையாக ஒருத்தர் அவர் போடும் ஒரு எஃபக்ட் இருந்துச்சு அது ஒரு இந்து கோயில் ஃபேக்டர் அதுக்கடுத்து எல்லாம் உள்ள அள்ளாண்டு பாடல் ஐயா பாடினார் நல்லா பண்ணுறாங்க அதுக்குள்ளே பேக்டர் பள்ளிவாசல் ஒரு இஸ்லாமிய ஃபேக்டர் அதுக்கப்புறம் டியூட் சாங் அங்கே இங்கே பார்த்தா சர்ச்சி தெரிஞ்சு சிலுவை தெரிஞ்சு அப்போ ஒரு மூணு பாடலையுமே எங்களுக்கு எம்மதமும் சம்மதம்ட்டார் டைரக்டர் இந்து கட்டாரு இஸ்லாமியில் கட்டாரு கிறிஸ்தவத்தையும் கட்டாரு நான் என்ன சொன்னால் சினிமாவில் தான் சார் நம்ம எம்மதம் சம்மதம்ங்கிறோம் எல்லா ஜாதியும் ஒன்றுங்குறோம் சினிமா சொல்லிக்கிருக்கோம் ஏன்னா சினிமா இன்றைக்கி சினிமாக்காரருந்தே அந்த அதில் பொறுப்பாக இருக்கான் வெளியே போய்ட்டா மதந்தாண்டிக்கு புலப்படுத்த இடமா போச்சு அரசியல் பண்ணுற இடமா போச்சு ஜாதி தாண்டிக்கு அரசியல் பண்ணுற இடமா போச்சு அந்த வகையில் நாங்களாம் சினிமாக்காரங்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமை கதாநாயகன் அசோக் குமார் அவரை பற்றி ஒரு குக்கே போடுற அளவுக்கு நம்ம சின்ன கொண்டு பேசிட்டாரு இல்லை அது என்ன தன்னம்பிக்கை கொடுக்குறது தான் அப்போ முயற்சி தோல்வி இல்லை மனுஷன் சார் தோல்வி இல்லை முயற்சி முயற்சி வெற்றி நோக்கி பயணிக்கிறோம் அவ்வளோதான் அந்த பயணம் வெற்றி நோக்கி பயணிக்கிறோம் அதில் சில சருக்கள் இருக்கும்போது அவங்க தோல்வி சொல்லலாம் தோல்வின்றது இல்லை சார் நல்ல வர சொன்னீங்க சினிமாவில் இருக்கிற வரைக்கும் வெற்றி தான் சார் அவருக்கு படம் பண்ணுறோம் பண்ணலை என்ன திருப்பி உச்சத்துக்கு போகிறோம் போகலை அதனால் இல்லை இன்றைக்கி ரசிகர்கள் நம்ம ரசிக்கிறாங்களா நம்மளை மதிக்கிறாங்களா சினிமாக்காரன் மக்கள் ஒரு சினிமாக்கார ரசித்தாலே அவன் அவங்க வெற்றி தான் அந்த அந்த மதிப்பு நம்ம நம்ம ஏற்படுத்திக்கணும் தான் மதிப்பு விடுதணும் கேட்டாங்களே இப்போ சொன்னாங்களே ஏன் சொன்ன படம் பண்ணலை ஏன் சார் படம் பண்ணலன்னா உங்களை மதிக்கிறாங்க உங்களை எதிர்பார்க்குறாங்க அதை வெற்றி இவெல்லாம் படம் பண்ண வந்துட்டானா படம் அப்படினா அதுவும் அந்த புறம் வாங்கிடக்கூடாது என்ன அங்கேதான் ஒரு இதாயிரும் அது வரைக்கும் எல்லாம் வெற்றி தான் அசோக் குமார் பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஒரு கஜினி முகமது வரும் ஏன் கஜினி முகமது முகமதுன்னா அவருக்கு தோல்வி இல்லை முயற்சி தான் முயற்சி முயற்சி முச்சு கிடச்சி வெற்றி அப்ப நீங்க நாங்கள் வந்து சொல்லும் போது என்னடாது அவங்களை சொல்கிறாங்க சொல்கிறாங்களே அப்படின்னா இது வந்து நான் உங்களை வந்து வெற்றிக்காக வாழ்த்துகிறோம் உங்களை தூக்கி வைக்கிறோம் நான் இது மனசார பாராட்டுறது ஏன்னா இது வந்து உங்கள் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி ஏன்னா அவ்வளோ ஒரு இயக்குனர் மேலே அந்த நீங்கள் வெற்றி எடுங்கிற ஆதங்கத்தில் அந்த அந்த இதில் தான் விளையாடும் பேசுகிறார் அவங்களை பற்றி இதுதான் சார் வெற்றி இவ்வளோ இயக்குனர் உங்களை உங்களை பற்றி பேசும்போது வேறு என்ன இருக்குது என்னோட பேசல ஒரு ஆச்சுட்டா என்னாரு குஞ்சர் குஞ்சிராக போகிறதுக்குள்ளே அரெஸ் பண்ணிட்டாங்க என்னார் நாங்கள் பாசம் பாசப்படுத்தே இருக்கோம் அப்போ அடிச்சு போவோம் குடிப்போம் உங்களை தூக்கி பேசிட்டேன் சார் என்னென்னா இப்போ ஒரு விஷயம் மரணம் இல்லை சில ஹீரோக்களை நான் நடப்போம் சார் தொடர்ந்து படம் வந்துட்டு சின்ன சின்ன படமாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சார் இந்த பையன் ஜெயிக்கணுமே இந்த பையன் ஜெயிக்கணுமே அப்படின்ட்டு எங்களுக்குள்ள ஆசை இருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும் அப்போ அந்த ஹீரோ சின்ன ஹீரோவாக இருப்பார் இருபத்தி நிமிஷம் சம்பளம் வாங்கியிருப்பார் அப்போ அந்த ஹீரோ ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் நாங்களும் நினப்போம் சின்ன குண்டுமே வாங்கி போச்சு உதயகுமார் சார் நினப்பார் அலந்தராஜ் சார் நினப்பார் நிறைய ஏற்கனவே நினைப்போம் அப்போ அந்த ஹீரோட படம் திடீர்னு ஒரு படம் பிரிக்கிட்டார் சந்தோஷமாக இருக்கும் சார் சின்ன ஹீரோ படம் ஜெயிச்சிருச்சியா என்ன நினைக்கிறோம் ஒரு சின்ன ஹீரோ படம் ஜெயிச்சிருச்சியா அப்படின்ட்டு எல்லாம் சந்தோஷம் இண்டஸ்ட்ரி சந்தோஷப்படுவாங்க எல்லா இயற்கும் சந்தைப்படுவாங்க பிடிச்ச சந்தோஷப்படுவாங்க அது ஜெயிச்சதுக்கப்புறம் இருபது லட்சம் வாங்கின அந்த ஹீரோட்ட திருப்பி போனால் மூணு கோடி கொடு ஏ ஒரு படம் ஜெயிச்சு எல்லாம் சந்தோஷப்பட்டோம் இல்லையா ஏன் இப்போ சந்தோஷப்படுறோம் ஒரு இருபது லட்சம் வாங்கின ஒரு ஹீரோ படம் ஜெயித்தா அடுத்த ஒரு ஐம்பது லட்சம் வாங்க ஒரு ஒரு கோடி வாங்குவில்ல அப்போ ஒரு சின்ன பிடிச்செல்லாம் படம் பண்ணலான்னு நினச்சி நாங்கள் ஆசைப்படுவோம் நீ டக்குன்னு மூணு கோடி கேட்கும்போது அப்போ என்ன மக்கள் எல்லா பிடிச்சா நினைக்கிறாங்க எல்லாம் பிடிச்சிடும் ஏன்டா இவங்கள ஜெயிச்சு நினைக்கலாம் அது சாப்பமாக ஆயிடும் நான் சொல்கிறேன் அது அந்த ஏன்டா இவங்க ஜெயிச்சு நடிச்சாலும் சாப்பிடும் அதனால் ஹீரோக்கள் வந்து இருபது லட்சம் நீங்கள் ஒரு சம்பளம் வாங்குறது தான் ஒரு குழந்தை ஆயிடுச்சா ஐம்பது வாங்கலாம் அந்த படம் கிட்ட அப்படி ஒரு ஒரு ரூபா வாங்கலாம் நீங்கள் ரெண்டு மடங்காக ஏற்றுனா த பரவாயில்ல ஏன்னா தானே அதே சம்பளத்தை வாங்குற வெற்றி அடையிடணும் வெற்றிங்கிறது ரெண்டு மடம் வாங்கலாம் ஆகலாம் பத்து மடங்கு ஆக்கும்போது தப்பாக பேசணும் அப்போ அடுத்து ஒரு கூட போச்சுன்னா அத்தனை பிடிச்சி விட்டு ஓடிடுறேன் என்னைய திருப்பி விட்டு சும்மா இருக்கும் அதனால் நாங்களாம் இன்ட்ரெஸ்டர் இயக்குநராக இருக்கட்டும் தயாரிப்பாளராக இருக்கட்டும் நாங்களாம் ஆசைப்படுறது சில்லோ காசோ இன்றைக்கி ஜெயிக்கணும் சத்திய மாசம் போகணும் நாங்கள் சத்திய இன்றைக்கி என்ன சம்பவங்கள் தெரியாது எனக்கு ஆனால் ஒரு கூட ஹிட் ஹிட் இதே பண்ணணும் பெரிய ஹிட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் சம்பளத்தை படிப்படியாக எடுத்துங்க அதே மற்ற படிப்பணியாக இருக்கும் டப்பு நான் ஒரு டுவெண்ட்டி ஃபிரஸ் வாங்கும்போது அடுத்து நீங்கள் மூணு கோடி நாலு நான் கேட்கும்போது திருப்பி எப்படி சின்ன பிடிச்ச வருவான் அதுதான் ஆனால் நீங்கள் ஜெயிக்கணும் படிப்படியாக உங்கள் சம்பளம் உயரணும் நீங்களும் நூறு கோடி சம்பளம் வந்த அளவுக்கு படிப்படியாக உயரணும் மற்றபடி பணம் லாரா இன்னொரு டாப்பிக்கு வேணாம் என்ன என்ன அது மாதிரி எல்லாம் சொல்லி பேசியாச்சு ஒன்றே ஒரு சில ரசிகர்களுக்கு சொல்லிக்கிறேன் ஒரு படம் சின்ன படமோ பெரிய படமோ பெரிய ஸ்டார் படமோ ஹில்சாட்டும் இப்போ பெரிய நடிகர்களோட படங்கள் வரும்போது அவங்க ரசிகர் இருப்பாங்க அவங்க ரசிகர் வந்து ஃபஸ்ட் நாளே ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கணும் ஆர்வத்தில் போவாங்க முதல் நாள் பார்த்தா தான் அவங்களுக்கு அது ஒரு பார்த்து திருப்தி இருக்கும் அது அது ஒரு அது ஒரு மோகம் சொல்லலாம் அது ஒரு இது சொல்லலாம் அந்த நடிகரோட ரசிகள் படம் பார்த்து வெளியே வரும்போது அந்த படம் ரொம்ப சுமாராக இருந்தாலும் சரி சரியில்லைன்னு சரி வெளியே வரும்போது கேட்டால் என்ன சொல்லுவாங்க வேறு லெவல் சூப்பர் அடிமை வருவாங்க ஏன்னா அவன் நடிகரோட ரசிகனவன் அவன் வெளியே வரும்போது சான்ஸே இல்லை வேற லெவலு தவிர நேத்தவங்க பார்த்துருக்கோம் அப்போ அந்த படம் சரியில்லைனா கூட ஃபஸ்ட் நாள் பார்த்ததுக்காக அவன் கொடுத்த காசை போச்சுன்னு நினைக்க மாட்டாப்புல வந்துடுவான் அவன் பார்க்கணும் பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு ரசிகர்கள் வந்து உன்னோட அந்த இரநூறுவா மிகப்பெரிய விஷயம் தெரியுதுல உனக்கு அந்த நேரம் மூணு நேரம் தேர்ட்டில் உட்கார அந்த காலம் மதிப்புள்ளதாக இருக்குல்ல ஒரு படம் வெளியே நான் வெளியே வந்துட்டு என் பணம் போச்சு என் டைம் போச்சு ஐயோ கொண்டு விட்டாங்களே குடும்பப்படுத்துகிறாங்களே அப்படிங்கும் போது நான் கேட்குறேன் நீ ஏன் முதல் அந்த படத்துக்கு போனேன் நீ உனக்கு இரநூறுவா பெருசு அந்த டைம் பெருசு அப்படம் சரியில்லைன்னா அப்படியே லை போன மாதிரி கொஞ்சம் கொடுமைப்படுத்த மாதிரி துடிக்கிறேன் நீங்கள் ஏன் சார் ஃபஸ்ட்னால ஃபஸ்ட்டு சோவை நீங்கள் ஏன் போகிறேன் உன் படம் பெருசு நான் என்ன பண்ணும் அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு விசாரிச்சுட்டு போகணும்ல விசாரிச்சு போகணும்ல ஓந்தப்பு இன்னைக்கு எத்தனை நீங்கள் வந்து எல்லா யூடியூப் சேனல்ஸ் நிறையா இருக்கு புட்டுச்ச மாதிரி எல்லா இதையும் நீங்கள் நம்பிடக்கூடாது சேனல்லையே நம்மளுக்கு தெரியும் எது தரமான சேனல் எது தரமாக விமர்சனம் பண்ணுது ஏன்னா சினிமாவும் அரசியலும் விமர்சனத்துக்கு உட்பட்டது நாங்கள் என்ன ஒன்று சினிமாவில் விமர்சனம் பண்ணும்போது உங்களை தூக்கி கைது பண்ணி உள்ள வைக்க முடியாது அரசியல் பண்ணி விடுவாங்க நாங்கள் பண்ண முடியாது அதனால் இது நீங்கள் வந்து படம் பார்க்கும்போது தெரிஞ்சுட்டு போங்க இல்லை பர்சனல் பார்க்க பங்க சும்மா வந்து படம் சரியில்லை சலின்னுட்டு ஒரு நாலு மூணு வந்துடுங்க இங்கே பாதிக்குது நீங்கள் வந்து ரொம்ப போட்டு பண்ணும்போது அது வந்து எனக்கு சில படம்லாம் நானும் ஒரு படம் பார்த்தேன் எனக்கு பிடிக்காமல் இருக்கும் வீடு படம் சூப்பர் போட்டு ஓடி இருக்கோம் சில படம்லாம் படம் எதுக்காண்டாம் நான் நினச்சிருக்கேன் படம் வந்து அவுட் ஏ ஏரசனைக்கு இருக்காது ஏ ஏரசனைக்கு ஒரு படம் பிடிக்கலைன்னா மக்கள் ரசனைக்கு பிடிக்கும் நம்ம வந்து நீர் இல்லை தயசு இந்த மாதிரி பணம் போச்சு டைம் போச்சு இப்படி பதறவங்க தயசிப்போம் பசங்களுக்கு போகாதீங்க படத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா இருக்கும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போங்க நன்றி இந்த படம் லாரா முயற்சி வச்சியடியாப்பினர் தயாரிப்பாளர் நடிகர்கள் அனைவருக்கும் படம் வெற்றி விட்டு ஆவணும் நன்றி வாங்க்ஸ் பண்ணுங்க இந்த போட்டோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அவங்க வீடியோ எடுத்துட்டோம்